Hi friends, Ayyanar Thunai serial today எபிசோடில் என்ன மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிலா வந்து சோழன் கிட்ட, நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான், நீங்களும் நானும் புருஷன் பொண்டாட்டியில் கூடி சீக்கிரத்திலே விவாகரத்து வாங்க போகிறீங்க, அதனால் நீங்கள் காயுக்கிட்ட கல்யாணம் ஆகாதவருன்னு சொன்னது தப்பே இல்லை. நானே இப்போ வரேன், காயுக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறேன். நம்மளுக்கு நடந்தது நிஜ கல்யாணம் இல்லை பொய் கல்யாணம். நான் ஒரு பிரச்சனையில் இருக்கிறப்ப நீங்கள் காப்பாற்று தான் கல்யாணம் பண்ணீங்க. உங்களுக்கு பிடிச்ச காயுவை நான் உங்களுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், வாங்க போய் காயுக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லலாம். என்ன காயுவா? நீங்கள் செல்லமாக அப்படி தானே கூப்பிடுவீங்க உங்கள் காயுவை. காயுக்காக நீங்கள் பர்ஃப்யூம் எல்லாம் அடிச்சுட்டு புது புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு தன்னமாக போய் பஸ் ஸ்டாண்ட்லாம் நிற்பீங்கல்ல. இப்போ அந்த பொண்ணே உங்களை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன்னு சொல்லுது. தடையாக இருக்கிறது என்ன? நான் தானே, நானும் கூடிய சீக்கிரத்தில் உங்களை விட்டு போக போகிறேன். அதை அந்த பொண்ணுக்கு சொல்லிட்டா நீங்கள் உங்கள் காதலியோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீங்கல்ல. நான்லாம் காயத்ரியை காதலிக்கலைங்க, அவ தான் என்ன காதலிச்சா. சரிங்க, கூடிய சீக்கிரத்தில் நம்மளுக்கு விவாகரத்து ஆக போகுது, அப்புறம் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஒரு பொண்ணு சந்தோஷமாக வாழலாம், தப்பு இல்லை. நம்ம உடனே கிளம்புறோங்க, போய் நடந்ததெல்லாம் சொல்லி அந்த காயுவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறத நான் என் கண்ணால் பார்க்கணுன்னு நிலா சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, வேண்டாம். ஏண்டா வேண்டான்னு சொல்கிறேன்? நீ தானே அந்த பொண்ணுக்கிட்ட போய் சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்த, ஃப்ரெண்ட்லியாக தான் பேசின, அந்த பொண்ணு தான் தப்பாக நினச்சிக்கிச்சு. தப்பெல்லாம் நினைக்கல, நீ பேசுனதுனால அது நீயும் அவளை காதலிக்குதோ அப்படின்ட்டு சரியாக தான் நினச்சிருக்கா, நீ அப்படி பேசியிருப்ப அப்படின்ட்டு சேரனும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க நிலாவுக்கு. உடனே பாண்டியன் மட்டும்தான் இல்லை அண்ணாலாம் அந்த பொண்ணை காதலிக்கல, காதலிக்கா கட்டி இருக்கட்டும், அந்த பொண்ணு தான் உங்கள் அண்ணாவை உயிருக்கு உயிராக காதலிச்சு சாகுற அளவுக்கு இருக்கால, இருக்காளோ இல்லை செத்து போயிட்டாலோ தெரியல, ஃபஸ்ட்டு நம்ம அதை போய் பார்க்கணும்னு நிலா சொல்கிறாங்க. என்னங்க இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, செத்து போயிட்டு இருப்பாங்களா? கண்டிப்பாக செத்துட்டுப்பா அப்படின்னு அவங்க அப்பா வந்து ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க. நீ வேற காதலிக்கிற மாதிரி பேசியிருக்க, அது வேற ரெண்டு வாரத்திலேயே உன் மேலே உயிராக இருக்கு, அப்பன்னா அந்த வலி வேதனையை தாங்காம இந்நேரத்துக்கு செத்து போயிருக்கோம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற வந்து ரூம்லேருந்து கதவையே திறக்கலன்னு சொல்கிறாங்க. அப்போ இருக்குமோ போய் சேர்ந்துடுச்சோ, அடுத்து போலீஸ் தான் டி அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கொஞ்சம் பீதியை கிளப்புறாங்க. அதுக்கப்புறமா ஐயோயோ பயமா இருக்கேன்றாங்க. பாண்டியன் தான் அப்படிலாம் ஒன்றும் ஆயிருக்காதுன்றாங்க. சேரன் உடனே என்னடா ஒன்றும் ஆயிருக்காது, இவன் ரெண்டு வாரமாக அந்த பொண்ணுக்கிட்ட காதலிக்கிற மாதிரி பேசியிருக்கான், அதனால தானே அந்த பொண்ணு காதலிச்சிருக்கு. ஆனால் நான் அப்படியெல்லாம் பேசலைன்னு பேசாதவன் எதுக்காக இப்போ அந்த பொண்ணுக்கு ஒன்றுன்னா பதற? அண்ணே அதுக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசினேன், அது காதலாக நினச்சிக்கிச்சு, நீ என்னமே பண்ணாமல் இருந்தா தானேடா சரி, நீ தான் பேசியிருக்கிய, அப்போ தப்பு மேலே இருக்குது. நிலா சொன்ன மாதிரி பேசாமல் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோ, வாங்க நம்ம குடும்பமாக போய் பேசலாம், பேசி எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்றாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு வேண்டான்னு, எனக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணலை. இது என்னடா நியாயமாக இருக்குது? பேசுவ பிடிப்ப சென்ட் அடிச்சுப்ப போய் ட்ரெஸ் கலர் கலராக மாற்றிட்டு அந்த பொண்ணை பார்த்துட்டு வருவ, ஆனால் கல்யாணம் பண்ணிக்க மட்டும் உனக்கு பிடிக்காதா?
டேய் நீ பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்குது, நான் எந்த தப்புமே பண்ணலை, என்னை விட்டுருங்க. அப்படியெல்லாம் விட முடியாது, இப்போ நீங்கள் வரீங்களா இல்லை நானே போயிட்டு உங்களுக்காக பொண்ணு கேட்டுட்டு வரட்டா அப்படின்னு நிலா கிளம்புறாங்க. நான்லாம் வரலன்றாங்க. நிலா உடனே பல்லவா வாடா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பேசி எப்படியா சமாதானப்படுத்தி கையோட கூட்டிகிட்டு வந்துடலாம், உடனே கல்யாணம் பண்ணிடலான்றாங்க. பல்லவனும் சரி அண்ணி போலான்றாங்க. ஆனால் சோழன் போகாதடா பல்லவானா கூட கேட்கறதே இல்லை. நிலா கிட்டேயும் சொல்கிறாங்க. ஆனால் நிலாவும் கொஞ்சம் கூட அவங்க பேச்சு கேட்காம கிளம்பி போயிடுறாங்க பல்லவனை கூட்டிகிட்டு. போகிற வழியில் இப்போ பல்லவன் வந்து நிலா கிட்ட, அண்ணே நிஜமாவே நம்ம அந்த காயத்ரியை பார்க்க போகிறோங்களா? நம்ம எதுக்குடா அங்கே போக போகிறோங்க? இப்போ வீட்டில் அண்ணா கிட்ட சொல்லிட்டு வந்தேன், உன் அண்ணாவை சும்மா டென்ஷன் பண்ணணும் தான் அப்படி சொல்லிட்டு வந்தேன், தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குறாங்கல்ல, அச்சோ நான் வேற பயந்தே போயிட்டேன். திரும்ப போய் அண்ணா கேட்டால் சும்மா பயம்புறுத்து தாண்டா இப்படி வந்தேன், காயுவை எதுக்கு நான் போயிட்டு உங்கள் அண்ணாவை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், உன் அண்ணா பண்ணது தப்பு, என்ன வெறுப்பேத்தா அந்த பொண்ணை வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு, அவருக்கு ஒரு பதிலடி கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அண்ணா பண்ணுறது எல்லாமே தப்பு தான், அவர் எப்பவுமே சரி பண்ணுறதே இல்லை, நீ பண்ணுறது எல்லாமே தப்பான வேலை மட்டும்தான், என்ன பண்ணுறது உன் அண்ணா அப்படி தான் திருந்துவாரான்னு பார்க்கலாம், இப்படி அப்பப்போ அவர் பண்ணுற தப்பை நம்ம தட்டி அடைக்க வச்சாதான் அவர் கொஞ்சமாச்சும் மாறுவாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெண்டு பேரும் எங்கே நீ போகிறது, ஏதாச்சும் ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு நல்லா பிரியாணி சாப்பிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போகலாம், உங்கள் அண்ணன் டென்ஷன்லேயே இருக்கட்டும்ன்றாங்க. இப்போ வீட்டில் சோழனும் டென்ஷன்லேயே தான் இருக்காங்க. ஐயோ நிலா போயிட்டு காயத்ரி கிட்ட பேசி கூட்டிகிட்டு வந்து நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்களோ அப்படின்னு பதட்டப்பட்டு புலம்பிட்டு இருக்காங்க சேரன் கிட்ட. சேரன் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தல்ல, உனக்கு இப்படி தாண்டா நடக்கணும், எப்போ பாரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்க, நான் என்னென்ன பிரச்சனை உருவாக்குனேன், இங்கே பாரு காயத்ரி நீயும் பேசுனீங்க அது கூட நான் ஒத்துப்பேன், ஆனால் நிலா கிட்ட நீ இப்போ ஒரு வசனம் பேசின பாத்தியா, உங்களால தான் நான் கல்யாணம் ஆகாமல் இருக்கணுமா, கல்யாணம் பண்ணிக்கூடாது, அதனால தான் அவளே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்றாங்க. கொஞ்சமாச்சும் வாய் அடக்குறியாடா, என்ன பேச்சு பேசுன நீ, நீ என் கூட என்ன பொண்டாட்டியா வாழ்றியான்ட்டு. டேய் நீ அவளை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்ட, அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நீ என்னமோ பர்ஃபெக்ட் மாதிரி பேசுன, எப்படா நிலா ஓகே சொல்லுவா, சேர்ந்து வாழலாம் தானே அலைஞ்சிட்ருக்க, அப்போ அதுக்கேற்ற மாதிரி பவ்யமாக பேசணும், அவளை வெறுப்பேற்றி கடுப்பேற்றி இப்போ அவளே போயிட்டு இன்னொரு பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு பண்ணிட்டே இல்லை, கொஞ்சமாச்சு நீ வாய் அடக்குறியாடா, ஏன்டா இப்படி இருக்கன்ட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க சேரன். பாண்டியன் வந்து விடுன, ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாரு, ஆமாடா அவன் எப்பயுமே பிளான் பண்ணி தெரிஞ்சே தான் பல தப்பு பண்ணிட்டு இருக்கான், இனியாச்சும் ஒழுங்காக இருக்கணும், அந்த காயம் வந்தால் கல்யாணம் பண்ணிட்டு உன் வேலையை பாரு, நம்ம வீட்டில் வந்து நாலு தடிமாடுங்க இருக்காங்க, எப்படி அந்த வெண்ணிலா வேற இங்கே இருக்கோ எனக்கு தெரியல, இனி வெண்ணிலாக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, வெண்ணிலாவை இங்கேருந்து அனுப்பிடணும்னு சொல்கிறாங்க.
உடனே பாண்டியன் அவங்க அண்ணா கிட்ட, நாலு இல்லைன்னு அஞ்சு தடிமாடுங்க இந்த வீட்டில் இருக்குங்க, எதுக்கு நிலா இங்கே இருக்கணுன்றாங்க. ஏண்டா நீங்கள் தான் தடிமாடுங்க, I'm youth பாய், என்ன தடிமாடுன்னு சொல்லு செருப்பை பிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரு பக்கம் வந்து சண்டை போட்டுட்டு நான் யூத்துடா அப்படின்ட்டு போகிறாரு. இவர் வேற ஒரு பக்கம் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காரு, இங்கே என் வாழ்க்கையே சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்கே அப்படின்னு ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க சோழன். அதோட இந்த எபிசோட்ஸ் முடிச்சிருக்காங்க.